சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், lebanon இல் நேற்று முன்தினமும் நேற்றும் பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவி இருக்கிறது. அதாவது நேற்று முன்தினம் பேஜர் கருவிகள் வெடித்ததோடு நேற்றைய தினம் வாக்கி டோக்கிகள், அதே மாதிரி தொலைபேசிகள் பல வெடித்து சிதறி அதிக அளவிலானோர் உயிரிழந்திருப்பதோடு பலர் படுகாயமடைந்தும் இருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள் தொடர்பில் தங்களுக்கு தொடர்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஹிஸ்புல்லா பயன்படுத்திய வாக்கி டோக்கி கருவிகளை தயாரித்த ஜப்பான் நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. மறுபுறம் புதிய மோதலுக்கு தயாராக இருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஈரான் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலானது மத்திய கிழக்கை நோக்கி போரை தள்ளுகிறது அப்படின்னு சொல்லி ஜோர்டான் எச்சரித்திருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களில் ஹிஸ்புல்லாவினுடைய பேஜர்கள் வெடித்து சிதறியதை தொடர்ந்து வாக்கி டோக்கிகள் அடுத்தடுத்து நேற்றைய தினம் வெடித்து சிதறியிருக்கின்றன. இதில் இருபதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கிறார்கள். இது ஹிஸ்புல்லாவினுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடாக கருதப்படுகிறது. இதற்கு காரணம் இஸ்ரேல் தான் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் மத்திய கிழக்கு பகுதியினுடைய மோதலினுடைய மையம் தற்போது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என இஸ்ரேல் நாட்டினுடைய பாதுகாப்பு மந்திரி ஜோவ் கலண்ட் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி ஜோவ் கலண்ட் மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், படைகள் வடக்கு எல்லை நோக்கி நகர்த்தப்பட்டு வருகிறது. போரானது தற்போது புதிய கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. போரின் மையம் தற்போது வடக்கு பகுதி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வடக்கு பகுதிக்கு படைகள், வளங்கள், அது மட்டுமின்றி எங்களுடைய ஆற்றலையும் ஒதுக்குகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். இதேவேளை நாங்கள் வடக்கில் இருக்கின்ற குடிமக்களை பாதுகாப்பாக அவர்களது வீடுகளுக்கு திரும்பச் செய்வோம் என்பதோடு அதைத்தான் நாங்கள் தற்போது செய்ய போகின்றோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் அதிகரிப்பது குறித்து எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கிறார். இதேவேளை அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளராக இருக்கின்ற மேத்யூ மில்லர் செய்தியாளர்களிடம் ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். அதாவது அமெரிக்கா இந்த தாக்குதல்கள் எவற்றிலுமே ஈடுபடவில்லை, இந்த சம்பவம் குறித்து அமெரிக்கா முன்கூட்டியே அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், இதே நேரத்தில் நாங்கள் இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை சேகரித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய பேஜர்கள், வாக்கி டோக்கிகள் அடுத்தடுத்து வெடித்து சிதறியதனுடைய பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக இருக்கின்ற சந்தேகம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்குத்தான் அவர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். இதற்கிடையில் lebanon இனுடைய சுகாதார அமைச்சராக இருக்கக்கூடிய பிராஸ் அபியாட் வாக்கி டோக்கி குண்டுவெடிப்புகளால் பலியானவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். கடுமையான காயங்களுக்கு ஆளானவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இறப்பு எண்ணிக்கையில் சாத்தியமான அதிகரிப்பு பற்றிய கவலையை எழுப்புகிறது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலுமே இந்த வெடிப்புகளால் ஏற்பட்ட காயங்களில் உள் ரத்த போக்கு, வயிறு மற்றும் உடலினுடைய பிற பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டிருத்தல், அது மட்டுமின்றி மூளை இரத்த கசிவுகள் ஆகியவையும் உள்ளடங்கும் அப்படின்னு சொல்லியும் அபியாட் கூறியிருக்கிறார். இவ்வாறாக லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பு பயன்படுத்திய இந்த வாக்கி டோக்கி கருவிகள் வெடித்திருக்கின்ற நிலையில் அந்த கருவிகளை தயாரித்த ஜப்பான் நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. வாக்கி டோக்கி கருவிகள் வெடித்ததில் இருபது பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு நானூற்றி ஐம்பது பேர் காயங்களுடன் தப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து இந்த வாக்கி டோக்கி கருவிகளை தயாரித்த ஜப்பானினுடைய ஐகோம் நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்போது வெடித்திருக்கின்ற இந்த வாக்கி டோக்கி கருவிகளை தயாரிப்பதை நிறுத்திவிட்டதாகவும் தற்போது புதிய மாடல்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த ஐகோம் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஐ சி we eight two என்கின்ற இந்த மாடலானது இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு அக்டோபர் வரையில் தங்களுடைய நிறுவனம் தயாரித்ததாகவும் மத்திய கிழக்கு நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருப்பதாகவும் இந்த ஐகோம் தெரிவித்திருக்கிறது. தங்களினுடைய வாக்கி டோக்கி கருவிகள் அனைத்துமே ஒரே தொழிற்சாலையில் தயாரிக்கப்படுவதாகவும் இன்னொரு நிறுவனம் இதை தயாரிப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியும் வெளிநாடுகளில் இருக்கின்ற தொழிற்சாலைகளில் தங்களினுடைய கருவிகள் தயாரிக்கப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லியும் அந்த நிறுவனம் விளக்கமளித்திருக்கிறது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பு அதிக செல்வாக்குடன் இருக்கும் பகுதியிலேயே இந்த வாக்கி டோக்கி கருவிகள் வெடித்திருக்கின்றன. அது மட்டுமன்றி லெபனானினுடைய தெற்கு, மேற்கு, அதே மாதிரி கிழக்கிலும் வாக்கி டோக்கி கருவிகள் வெடித்திருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பில் இஸ்ரேல் இதுவரை கருத்தேதும் தெரிவிக்கவில்லை. இருந்த போதிலுமே அமெரிக்கா மட்டும் தங்களுடைய குடிமக்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஹிஸ்புல்லா குழு இப்போது ஒரு புதிய மோதலில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். lebanon குழுவானது பாரிய தாக்குதல்களுக்கு சிறப்பு தண்டனையுடன் பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவினுடைய நிர்வாக குழுவின் தலைவர் ஹசேம் சஃபிதீன் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இத்தகைய பதற்ற நிலைக்கு மத்தியில் புதன்கிழமை இஸ்ரேல் மீது நான்கு தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா உரிமை கோரியிருக்கிறது. காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக வடக்கு இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை இத்தகைய பதற்ற நிலைக்கு மத்தியிலும் தாங்கள் தொடர்ந்து வருவதாகவும் புதன்கிழமையன்று தெற்கு லெபனானில் உள்ள மஜ்தல், செலம் மற்றும் பிளிடா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா ஆயுத குழு அறிவித்திருக்கிறது. மறுபுறம் லெபனானில் உள்ள தூதரை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதிலடி நடவடிக்கைகளை ஈரான் அரசு மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஈரான் அறிவித்திருக்கிறது. இந்த தகவலை ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் தூதுவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச சட்டத்தின் கீழ் இஸ்ரேலுக்கு பதிலளிப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க ஈரானுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்நிலையில் ஜோர்டானினுடைய வெளியுறவு மந்திரி ஐமன் சஃபாடி இஸ்ரேல் முழு மத்திய கிழக்கையும் ஒரு பிராந்திய போரின் படுகொலியில் தள்ளுகிறது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறார். சஃபாடி இரு நாடுகளினுடைய தீர்வு இல்லாமல் அமைதி நிலவாது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். மேலுமே இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பை கட்டுப்படுத்த சர்வதேச சமூகம் அதன் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதோடு அதற்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவது உட்பட பல்வேறு நடைமுறை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இறுதியாக காசாவில் உள்ள ஹமாஸ் அல்லது லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவுடன் எந்த வடிவத்திலும் ஒரு போர் நிறுத்தத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விரும்பவில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. காசா மீதான போரை இஸ்ரேலால் இன்னமும் வெல்ல முடியவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இஸ்ரேலியர்கள் ஹிஸ்புல்லாவின் ஒட்டுமொத்த உளவியலை சேதப்படுத்தவே முயற்சிக்கிறார்கள். இஸ்ரேலானது தெற்கு லெபனானை தரைவழி ஊடுருவல் மூலம் ஆக்கிரமிக்க முயற்சிப்பது மிகவும் சாத்தியமற்ற ஒன்று என்றே சொல்லப்படுகிறது. காசா மீதான போர் என்பது இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் தோல்வியடைந்து வருகிறது. அவர்களால் உண்மையில் ஹமாஸை அகற்ற முடியாது என்பது தற்போது உலகறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது என்று கூறினால் சந்தேகம் கிடையாது. காசாவில் ஹமாஸினுடைய எந்தவிதமான ஒரு பிரசன்னத்தையும் இஸ்ரேலால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது தெளிவாகிறது. தற்போது லெபனானுடன் ஒரு போரை நெதன்யாகு விரும்புவதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவில் ஹமாஸ் அமைப்புடன் நடத்தி வருகின்ற மாபெரும் போரினுடைய திசை திருப்பல் தான் அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினரும் கூறி வருகின்றனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.